நடுமனம், சப்கான்சியஸ் mind நமக்கு எப்படியெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணும், அதை எப்படி சரி செய்யறது?
எங்கெல்லாம் டேஞ்சர் இருக்கோ அதை சொல்லித்தராம மொத்தமாகவே அதை கட் பண்ணிடுறாங்கிறாங்க.
முடிவெடுக்கும் கலை, the art of decision making.
மனசுக்கு பிடிச்ச மாதிரி பேசி ஜாலியாக சந்தோஷமா இருக்கிற குழந்தைய கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்த்துறோம்.
மனம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திற்கும் தீர்வு.
I am still waiting the usage of the A plus B the whole square in my life.
வாழ்க வையகம். நண்பர்களே, magic mind, mayajalam மனம் அப்படிங்கிற தலைப்பில் பத்து நாள் ஆன்லைன் வகுப்பு, மனம் சம்பந்தப்பட்ட முழுமையான புரிதல், விருப்பத்தொகை வகுப்பு. Healer baskar ஆகிய நான் பத்து நாள் தொடர்ந்து பத்து மணி நேரத்தில் மனம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் புரிய வைப்பதற்காக ஒரு வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு, பத்து நாள் வகுப்பு, ஆன்லைன் வகுப்பு, magic mind அப்படிங்கிற பத்து நாள் வகுப்பு, mayajalam மனம் அப்படிங்கிற பத்து நாள் வகுப்பு, மனம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திற்கும் தீர்வு, மனம் சம்பந்தப்பட்ட முழுமையான புரிதல், மனம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு, mayajalam மனம், magic mind, பத்து நாள் வகுப்பு. இந்த வகுப்புல என்னென்ன விஷயங்கள்லாம் நாம பார்க்க போறோங்கிறத பார்க்கலாங்க. எண்ணங்களை, தாட்ஸ் எப்படி ஹேண்டில் பண்றது, எப்படி அதை நம்ம ஒழுங்கு பண்றது, சங்கப் சங்கல்பம், ரெக்கார்ட்ஸ் அதை எப்படி ஒழுங்கு பண்றது, சக்தி, எனர்ஜியை எப்படி நாம ஒழுங்கு செய்கிறது, செயல், நாம் செய்கிற ஆக்ஷன் எப்படி ஒழுங்கு செய்கிறது, கர்ம பலன், ஃப்ரூட் ஆஃப் ஆக்ஷன் அப்படின்னா என்ன, மேல்மனம், கான்சியஸ் mind எப்படி அணுகிறது, நடுமனம், சப்கான்சியஸ் mind நமக்கு எப்படியெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணும், அதை எப்படி சரி செய்கிறது, சூப்பர் கான்சியஸ் mind, எல்லாம் தெரிந்த சூப்பர் கான்சியஸ் mind, கீழ்மனம், அடிமனம், அதை எப்படி நாம் புரிஞ்சுக்கிறது, முடிவெடுக்கும் கலை, the art of decision making, the secret அப்படிங்கிற ரகசியம், எண்ணம் போல் வாழ்க்கை, அன்பு தியானம் செய்வது எப்படி, விடியல் தியானம் செய்வது எப்படி, பத்து நாள் விபாசனா வகுப்பின் சிறப்புகள், ரங்க ராட்ன ரகசியம் முறையை எப்படி பயன்படுத்துவது, மூன்று நாள் யோகா விபாசனா வகுப்புக்கு எப்படி சென்று வருவது, ஆனாபானா சதித்தியானம் எப்படி செய்வது, இன்னர் சைல்ட் ரெக்கார்டு எனப்படும் இந்த ஜென்ம பதிவுகளை எப்படி அழிப்பது, மலர் மருந்துன்னா என்ன, அதற்கும் மனதுக்கும் என்ன சம்பந்தம், பிரவாகமாக இருக்கிறது எப்படி, என்லைட்மெண்ட், முக்தி அப்படின்னா என்ன, பிரைன்லெஸ் மெடிடேஷன், புத்தி இல்லா தியானம், சர்ப்ரைஸ் ட்ரீட்மெண்ட், சர்ப்ரைஸ் கொடுக்கறதுனால ஒரு மனம் எப்படி ஒழுங்காகுது அப்படின்னு, பிரார்த்தனை செய்வது எப்படி, சும்மா இருப்பது எப்படி, ஆனந்த கண்ணீர் சிகிச்சை, இப்படின்னு மனம் சம்பந்தப்பட்ட உங்களுக்கு என்னென்னமெல்லாம் கேள்வி இருக்கோ ஒரு பேப்பரில் எழுதுங்க. பத்தே நாளில் அத்தனைக்கும் விடை கிடைக்கும். மனம் சம்பந்தப்பட்ட ஆயிரம் ஆயிரம் கேள்விகளுக்கும் குழப்பங்களுக்கும் ஒரே தீர்வு magic mind எனப்படும் mayajalam மனம் எனப்படும் பத்து நாள் ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி ஒரு பணம் செலுத்தி கலந்துக்கலாம். டொனேஷன் கிளாஸ், மாயாஜால மனம், magic mind, பத்து நாள் ஆன்லைன் வகுப்பு. Healer baskar நான் பத்து நாளும் இந்த வகுப்பு நடத்துகிறேங்க. மனம் சம்பந்தமாக நிறைய பேருக்கு நிறைய குழப்பங்கள், அதையெல்லாம் சரி பண்ணுறதுக்கான வகுப்பு. எனவே அனைவரும் கலந்துக்கலாம். இதில் யார் கலந்துக்கலாம்னு கேட்டிங்கன்னா எல்லாரும் கலந்துக்கலாம். யாருக்கெல்லாம் மனம் இருக்கோ எல்லாரும் கலந்துக்கலாம். குழந்தைகள் கலந்துக்கலாமா? கலந்துக்கலாம். மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், வயசானவங்க, உட்கார்ந்து வகுப்பு கவனிக்கிற அளவுக்கு முடிகிற எல்லாருமே கலந்துக்கலாங்க. உங்கள் குழந்தைகள் உட்கார்ந்து வகுப்பு கவனிக்கிற அளவுக்கு அதுக்கு பக்குவம் இருந்தால் உட்கார்ந்து கவனிக்க சொல்லுங்க. மனதை பற்றி புரியாமல் இந்த உலகத்தில் வாழ்வது மிகவும் சிரமம். பல பேர்த்துடைய குழப்பத்துக்கு காரணமே மனதை பற்றி புரியாததான். எனவே magic mind அப்படிங்கிற மாயாஜால மனம் அப்படிங்கிற பத்து நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு கலந்து கொள்ளுங்கள்.
மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழும் நேரங்களை அதிகரிக்கணும். ஏன் தெரியுமா அதிகரிக்கல? அது காரணமே இந்த சமுதாயம் தாங்க. ஒரு குழந்தைங்க இருபத்தி நாலு மணி நேரம் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஜாலியா வாழ்ந்துட்டு இருக்குதுங்க. அதுகிட்ட என்ன சொல்லி கொடுத்துருக்கணும்னா, நீ ஜாலியா வாழு, அந்த பக்கம் போகாத விழுந்துருவே, அது மட்டும் தான் சொல்லி தரணும். எங்கெங்கெல்லாம் டேஞ்சர் இருக்கோ அதை சொல்லி தராம மொத்தமாவே அதை கட் பண்ணிடுறாங்கிறாங்க. மனசுக்கு பிடிச்ச மாதிரி பேசி ஜாலியா சந்தோஷமா இருக்கிற குழந்தைய கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்த்துறோம். முதல்ல ஏய் எங்க பாப்பா நடக்குதுங்க அப்படின்னு சொன்னோம். ஸ்கூல்ல ஏய் நடக்காத, ஏங்க குழந்தை பேசுதுங்க ஸ்கூல்ல, பேசாத. யோசிச்சு பாருங்க, இப்போதான் அந்த குழந்தை பேச நடக்க ஆரம்பிக்குது. இது எல்கேஜி ப்ரீகேஜின்னு கொண்டு போய் ரெண்டு வயசுல சேர்த்து விட்டுட்டீங்கன்னா நடக்காதே பேசாதுன்னு சொல்றதுக்கு ஒரு ஸ்கூலு. அந்த குழந்தை முதல் முதல் தன் மனசுக்கு பிடிக்காம ஆரம்பிக்குதுங்க வேலையை. புரிஞ்சுக்குங்க, மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு இருந்த நம்ம நம்ம ஆக்சுவலாக சொல்றேங்க, குழந்தைகள் ஞானிங்க. அப்படி இருக்கிற ஒரு குழந்தையை ஸ்கூல்ல சேர்த்து என்ன பண்றோம்? முதல்ல ஒரு கால்வாசி மனசுக்கு பிடிக்காம வாழ வைக்கணும். யூரின் வந்தா போகக்கூடாது, நீங்க இன்ட்ரோல்ல தான் போகணும். பசி எடுத்தா சாப்பிடக்கூடாது, நீ லஞ்ச் தான் சாப்பிடணும்னு சொல்லி பேசாத திரும்பாத எல்லாம் சொல்லி கொடுத்து ஒரு கால்வாசி மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ வைக்கிறது கெடுக்கிறோம். அப்புறம் காலேஜுக்கு போகுது, ஸ்கூல் காலேஜுக்கு போகுது. அங்கே போனால் எதுக்கு படிக்கிறோன்னே தெரில. A plus B the whole square சொல்லி கொடுத்தாங்க, கஷ்டப்பட்டு படித்தேன். இன்னைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணுறது எங்கே பயன்படுத்துறதுன்னு தெரியல. I am still waiting the usage of the A plus B the whole square in my life. இப்படி நிறைய படிச்சேங்க, எதுக்குமே யூஸ் இல்லைங்க. அட்லீஸ்ட் அப்பளம் இருக்க கத்திருந்தா கூட நான் வளர்த்து சுட்டுருக்கலாம். ஒரு சாப்பாடு கற்றுட்டு சமைச்சு சாப்பிட்டுருக்கலாங்க. பள்ளியில் சேர்த்து கால்வாசி மனசுக்கு பிடிக்காம வாழ வச்சு, கல்லூரியில் சேர்த்தி பாதி மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ வரதை கெடுத்து, வேலைக்கு சேர்த்தி முக்காவாசி கெடுத்து, கல்யாணத்தை பண்ணி முழு பைத்தியமாக மாற்றி மனசுக்கு பிடிக்காம நாளுங்க. உண்மையிலைங்க எனக்கு புரியல, உலகத்திலேயே மோசமான ஒன்று கல்யாணம். நல்லா இருக்கிற நாம நம்மளை பார்த்துக்க ஒருத்தி வருவாளேன்னு சொல்லி கட்டி அவளை பார்த்துட்டு உட்காந்துருக்கணும். நல்லா இருக்கிற நாம நம்மளை பார்த்துக்க ஒருத்த வருவானேன்னு சொல்லி காத்திருந்து இப்போ அவனை பார்த்துட்டு நம்ம உட்காந்துட்டு இருக்கோம். அப்புறம் பைத்தியம், முழு பைத்தியமாகி அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எங்கேயாவது யோகா கிளாஸ் நடக்குதா, மோட்டிவேஷன் கிளாஸ் நடக்குதா, எங்கேயாவது கிளாஸ் நடக்குதான்னு சொல்லி அதுக்கு புக் பண்ணி போயிட்டு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டு மறுபடியும் நாம குழந்தையாக மாறப்போகிறோம். இதுக்கு பேசாம பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாம்.
இந்த வகுப்பு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை மற்றும் அக்டோபர் இருபதாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில் இல்லை ப்ரோக்ராம் ஃபைண்டர்ன்ற இடத்துல சர்ச் பட்டனில் போய் magic mind அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா டீட்டெயில்ஸ் வரும். அதில் விருப்பத்தொகை செலுத்தி புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். mayajalam மனம். எனவே நண்பர்களே, mayajalam மனம் அப்படிங்கிற ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பில் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.